வணக்கம், TradingArima YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம IPOல International Gemmological Institute அப்படின்ற IPOவும் இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷன் அப்படின்ற IPO பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக இதில் அனலைஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம International Gemmological Institute IPO வந்து அனலைஸ் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். International Gemmological Institute Limited இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க குளோபலி டைமண்டை பற்றி, Diamond வந்து என்ன மாதிரியான Diamond, இது வந்து நேச்சுரல் டைமண்டா இல்லை வந்து இது லேப் க்ரோன் டைமண்டா அப்படின்றதுக்கு அவங்க கிரேடட் பண்ணி சர்டிஃபைட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து தரவரிசைப்படுத்துகிறோம் இல்லையா? இப்போது கோல்டுக்கு வந்து தரவரிசை இருக்க மாதிரி டைமண்டுக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கிரேடட் பண்ணி அவங்க சர்டிஃபைட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய மேஜர் பிஸ்னஸ் மாடல். அது மூலமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய மணி மேக் பண்ணுறாங்க. டைமண்டுன்னு சொல்லும் போதே நமக்கு என்ன இந்தியாவில் தோணும் அப்படின்னா சூரத் அண்டு குஜராத், எஸ்பெஷலி மகாராஷ்டிரா சூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி சூரத்தில் வந்து Diamond ஜெம்ஸ் பிஸ்னஸில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் வேர்ல்டு வைடில் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து Amsterdam, that is Netherlands and Belgium, இவங்க தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் அண்ட் பாப்புலர் Diamond மெர்ச்சன்ட்ஸில் இருக்கவங்க. ஓகேங்களா? ஸோ டைமண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மேஜர் கண்ட்ரீஸ்ன்னு பார்த்தோம்னா நெதர்லாண்ட்ஸ் அண்டு பெல்ஜியம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சூரத். சரி, இப்போ இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த IPO வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு விதமாக அவங்க வந்து IPO வந்து பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஃபார் சேலும் ஃப்ரெஷ் இஷ்யூஸ் ரெண்டுமே பண்ணுறாங்க. ஸோ இந்த IPOவில் வந்து ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து விற்கிறாங்க. ஸோ அது வந்து முழுக்க முழுக்க அந்த ப்ரொமோட்டருக்கு தான் போகும். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட 2750 கோடி வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்கும், that is offer for சேலுக்கும், fresh issues வந்து பார்த்தீங்கன்னா 1475 கோடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மாதிரி தான் ஃப்ரெஷ் இஷ்யூவாக வருது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4225 கோடி வந்து இந்த IPOடைய வேல்யூ ஷேர்ஸை வந்து அவங்க பண்ண போகிறாங்க. அதோட ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 2 ரூபா பெர் ஷேர். ஸோ இதோட ப்ரைஸ் பேண்ட் வந்து 397 ரூபா டு 417 ரூபா அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த IPO வந்து லாஸ்ட் ஃப்ரைடேல வந்து ஓப்பன் ஆச்சு. டியூஸ்டேல, கம்மிங் டியூஸ்டே that is 17th வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஸோ டிசம்பர் 13th December 17th close ஆக போகுது.
இனிஷியல் ரீஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி கிடைக்கும். அலாட்மெண்ட் டேட் வந்து 18th. So நமக்கு கிரெடிட் ஆகிறது வந்து 19th உங்களுக்கு வந்து ஷேர்ஸ் கிரெடிட் ஆகும். லிஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 20th, அடுத்த ஃப்ரைடே, அதாவது வர ஃப்ரைடே வந்து லிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீட்டெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு லாட்டு, ஸோ 35 ஷேர் கிடைக்கும். ஸோ டோட்டலாக வந்து 14,595க்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து 13 லாட் வரைக்கும் வாங்கலாம். அதோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 455 ஷேர் நமக்கு கிடைக்கும். 13 லாட் அலாட் பண்ணோம்னா அதுக்கு 1,89,735 ரூபா, that 1,89,735 வரைக்கும் நம்ம வந்து மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஆஸ் அ ரீட்டெயிலராக. சரி, ஸோ இதுதான் இதோடைய பேசிக்கான விஷயம். ஸோ இவங்களுடைய ஸ்ட்ரக்சர் வைஸ் இவங்களுடைய கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இவங்க one of the largest gemmology, அதாவது டைமண்டில் வந்து அவங்க சர்டிஃபை பண்ணுறவங்க. இவங்களுடைய மார்க்கெட் ஷேர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30% மேலே அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓவராலாக மார்க்கெட் வந்து அவங்க மார்க்கெட் கேபிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ROE, ROCE, network இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேல்யூ ஹை வேல்யூவாக தான் இருக்குது. இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் ரிப்போர்ட்னு எடுத்து பார்க்கும்பொழுது இவங்களுடைய அசட் வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் செப்டம்பரில் பார்க்கும்பொழுது, that is ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்க்கும்பொழுது 775 கோடி அவங்களுக்கு வந்து இருக்குது. So it's keep growing, asset வந்து க்ரோ ஆகுது. அதே மாதிரில ரெவன்யூ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயர்ஸில் நல்ல க்ரோவில் இருக்குது. ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டேக்ஸ் வந்து it's almost வந்து நல்லாவே இருக்குது. நெட்ஒர்த்தும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. பட் ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து, அதாவது December 2023 to 2024 September, இந்த ரெண்டுத்துக்கும் அவங்க சர்ப்ளஸை பற்றி டீட்டெயிலாக சொல்லலை. ஸோ அது வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பி ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்பொழுது இதுக்கு வந்து டோட்டலாக வந்து 55%, அதாவது 54 பாயிண்ட் சம்திங் வருது. ஸோ 55%க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பி ரேஷியோ இருக்குது. நமக்கு வந்து 15%க்கு மேலே இருந்தாவே வந்து ஒரு ஹை வேல்யூ தான் சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து கொஞ்சம் ஹை வேல்யூவில் தான் இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு 2000 சில்லற, அதாவது 2750 க்ரோஸ் வரைக்கும் அவங்க ஆஃபர் ஃபார் சேலில் கொடுக்குறதுனால அந்த அமௌண்ட் மொத்தமாக அவங்களுக்கு தான் போகுது. மீதி 1475 தான், 1475 thousand crores தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்க ஃப்ரெஷ் இஷ்யூவாக கொடுக்க போகிறாங்க. அதுதான் வந்து இது கம்பெனிக்குள்ளே ஃப்ளோ ஆக போகுது. ஸோ கம்பெனியுடைய க்ரோத்துக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மெயினான இது இவங்களுடைய எங்கெங்கெல்லாம் ரெவன்யூ வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களோட சைட்டுக்கு போயிடலாம். ஸோ ரெவன்யூ அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சர்டிஃபை பண்ணுற தான் மெயின் பிஸ்னஸ்ன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இவங்க ஐஜிஐ எஜுகேஷன்ஸ், அதாவது இன்ஸ்டியூட்ஸும் வச்சுருக்காங்க அவங்க. ஸோ ஜெமாலஜி பற்றி லேர்னிங்ஸை வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கூல் ஆஃப் லேர்னிங்ஸில் வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி ஜெம் கட் பண்ணுறது, ஜெம்மை வந்து எப்படி வந்து வேலிடேட் பண்ணுறது, எப்படி வந்து ஜெம்மை வந்து, அதாவது டைமண்ட்ஸ் வந்து இது வந்து லேப் க்ரோன் டைமண்ட்ஸா இல்லை வந்து நேச்சுரல் டைமண்ட்ஸா, அப்படி இல்லைன்னா அந்த Diamond வந்து என்ன மாதிரியான கலர் குவாலிட்டியை பேஸ் பண்ணி தான் வந்து டைமண்டுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்படின்னும் போது அவங்களுடைய அந்த கிரேடிங் எப்படி அதை வச்சு ரிப்போர்ட்டை வந்து ஜென்ரேட் பண்ணி அந்த அதுக்கான டைமண்டுக்கான சர்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய மேஜர் பிஸ்னஸ். அதுக்கான எஜுகேஷன்ஸ், அதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அவங்க வந்து கிளாஸஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இன்ஸ்டியூட்ஸ் வந்து அக்ராஸ் குளோபலில் இருக்குது. ஸோ இ லேர்னிங்கும் பண்ணுறாங்க அவங்க. அதில் அவங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2.5 to 3% வந்து அவங்க அதில் ஏர்ன் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய 97% வந்து பார்த்தீங்கன்னா 96 சம்திங், ஸோ 97% வச்சுக்கோம். ஸோ 97% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த சர்டிஃபை இஷ்யூ பண்ணுறதுனால வருது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக அவங்களுடைய ரெவன்யூ வந்து சர்டிஃபை பண்ணுறதுனாலையும் கிரேடட் அண்ட் சர்டிஃபை பண்ணுறதுனாலையும், அடுத்தது வந்து சொல்லிக் கொடுக்குறது எஜுகேஷன் வைஸ்லையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய இது இருக்குது. ஸோ இவங்களோட லேப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 31 லேப் அவங்க வந்து வச்சுருக்காங்க. அதில் 18 ஸ்கூல்ஸ் வந்து அக்ராஸ் கண்ட்ரி, அக்ராஸ் குளோபலில் வந்து அவங்க 18 ஸ்கூல்ஸ் வச்சுருக்காங்க. That is education institutes வந்து 18 இன்ஸ்டியூட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் அவங்களுடைய மேஜர் ரிப்போர்ட் வருது, சாரி ரெவன்யூ வருது. இதுதான் இவங்களுடைய ரெவன்யூ பேஸ்ன்னு நம்ம சொல்லியாச்சு, சரிங்களா? ஸோ இதோடைய சாதகம்ன்றது இதெல்லாம், ஓகேங்களா? ஸோ இதனுடைய மேஜர் அவங்களுடைய டவுன்ஃபால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரியான இவங்களுக்கு வந்து கான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நமக்கு எப்படி வந்து சூரத்தில் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சூரத்துன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அவங்க கிராஸ் குளோபலில் இருந்தாலும் நீங்கள் Diamond மற்ற இதெல்லாம் பார்க்கும்பொழுது எங்கே இருக்குன்னா ரஷ்யா வந்து ஒரு மேஜர் ப்ளே பண்ணுது டைமண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அவங்க ஆயிலை பொறுத்த வரைக்கும், டைமண்டை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வந்து ஓரளவுக்கு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ யூரோப்பில் இருக்கும் பொழுது யூரோப்புடைய இம்பேக்டும் அதே மாதிரி யூஎஸ் உடைய கெடுபிடியினால ரஷ்யாவில் சில பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் நடக்குது, இல்லை பொலிட்டிக்கல் இம்பேக்டோ இல்லை லாஸ் பேஸ் பண்ணி வருது அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் வந்து அடி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Diamond விற்கும் பொழுது டைமண்டுடைய வேல்யூ வச்சு அதோடைய கிரேடட் வந்து இவங்க சர்டிஃபை பண்ணுறாங்க. அப்படின்னும் பொழுது டைமண்டுடைய சப்ளையே கம்மியாக இருக்குது, டைமண்டுடைய சப்ளை அண்ட் டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும் பொழுது அப்போ என்ன ஆகும்னா இவங்களுக்கு சர்டிஃபை பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாகும். அப்படி கம்மியாச்சுன்னா அவங்களுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப இவங்களோட சர்டிஃபைடுடைய ரெவன்யூ வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் மேஜராக இந்த இதில் இருக்கிறது. 55%ன்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது நம்ம இதை வாங்கணுமா வேணாமான்றதை நீங்கள் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் டிசிஷன் எடுக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷன் அப்படின்ற IPO பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷனுடைய IPO வந்து பார்த்தீங்கன்னா 12th அன்னைக்கு ஓப்பன் ஆச்சு. வர மண்டே, that is நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் ஆகுது. இவங்களுடைய IPO ஆஃபர் ப்ரைஸும் இருக்குது. ஸோ IPO மொத்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஃபார் சேலில் தான் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபேஸ் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1 rupee per equity ஷேர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லாட்டை பொறுத்த வரைக்கும் 11 ஷேர்ஸ் பெர் லாட்டுக்கு வரும். இவங்களுடைய ப்ரைஸ் பேண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1265லேருந்து 1329 அப்படின்றத நினைச்சிருக்காங்க. இந்த IPO பொறுத்த வரைக்கும் ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து இனிஷியலாக நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்று. காரணம் நம்மளுடைய சொன்ன மாதிரி தான் ஆஃபர் ஃபார் சேல்ன்றது டோட்டலாக வந்து ப்ரொமோட்டர்ஸ்க்கு போகக்கூடியது. இவங்களுடைய கிரே மார்க்கெட் உடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த IPO பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 டைம்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்திருக்கு. பட் வந்தாலுமே 2 டைம்ஸ் வந்தாலுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரே மார்க்கெட்டில் வந்து 3400 டு அப்படின்ற ரேஞ்ச், அதாவது 1329 அப்படின்ற IPO ப்ரைஸ்லேருந்து ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து பெருசாக இதில் ரொம்ப அட்ராக்டிவாக இல்லை. பட் அகைன் இது என்னுடைய பெர்செப்ஷன். நீங்கள் வந்து உங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி நீங்கள் வாங்கணுமா வேணாமான்றதை டிசைட் பண்ணுங்கள். ஸோ இந்த IKS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்வென்ச்சரஸ் நாலேஜ் சொல்யூஷன் வந்து மேஜராக வந்து ஹெல்த் கேர் டிவிஷனில் அவங்க இருக்காங்க. ஸோ எஸ்பெஷலி வந்து கேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேர் எனேபிள்டு சர்வீசஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க என்னென்ன சொல்யூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, so revenue cycle management, clinical support, value based care. So இதுதான் அவங்களோட மேஜர் சொல்யூஷனு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டாக்குமெண்டேஷன்ஸு, பேஷண்ட் அக்சஸ் சொல்யூஷன்ஸு, அதே மாதிரி அவங்களுடைய Pre visit summary, so clinical documentations. அவங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேர் அசிஸ்டன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3111 கிளினிக்கல் ஸ்டாஃப்ஸ் வந்து அவங்க கையில் இருக்காங்க. அவங்களுடைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 853 கிளைண்ட்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. மேஜர் கிளைண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதேமாதிரி அவங்க ஹிப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அதோடைய எல்லா சர்டிஃபிகேட்ஸும் வச்சுருக்காங்க அவங்க. ஓவராலாக பார்க்கும் பொழுது இவங்களுடைய ரோல் ப்ளே பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் சப்போர்ட், பேசிக்கலி வந்து ஹெல்த் கேர் டிவிஷன்ஸில் clinical support. So growing future growth அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. பட் இவங்களுடைய ரெவன்யூ அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெவன்யூ ஆகட்டுமே, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆர்ஓஇ ஆர்ஓசி பார்க்கும்போது, டெப்ட் ரேஷியோ பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி தெரில. ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 19.19குள்ளே இருக்குது. பட் அது ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. பட் வந்து போஸ்ட் IPO PE வந்து பார்த்தீங்கன்னா 54% இருக்குது. ஸோ 54.366 இருக்குது பர்சன்டேஜில் 54.66 இருக்குது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் கம்பேரிட்டிவ்லி ஓகே, அதாவது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரி அவங்களுடைய ரெவன்யூ ரிசர்வ் சர்ப்ளஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அசட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் மார்ச் 2024லேருந்து செப்டம்பர் மாதத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரெவன்யூ வந்து அடி வாங்கியிருக்கு. ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து க்ரோத்தில் தான் இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தாலுமே எனக்கு என்னமோ இது பெருசாக அட்ராக்டிவாக தெரியல. ஏன் அப்படின்னா இந்த ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்றது எனக்கு வந்து கன்வின்சிங்காக இல்லை. ஸோ அதனால் நான் இந்த பிராண்ட், அதாவது இந்த ப்ரைஸ் பேண்டுக்கும் இந்த face value plus price band இந்த ஆஃபர் சேல் இந்த ப்ரொப்போர்ஷன் வந்து எனக்கு வந்து பெருசாக ஒரு அட்ராக்டிவாக இல்லாதனால நான் இதில் வந்து அப்ளை பண்ண போகிறதில்ல. பட் அகைன் இது வந்து நீங்கள் உங்களுடைய டிசிஷன். நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு SEBI registered advisor கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் பண்ணலாம். இது உங்களுடைய risk. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.